ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அசிங்கப்பட்டும் வந்து அடங்காமல் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அக்ரஷனை வெளிப்படுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு SIRAJ பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய கேமை வந்து விட்டுட்ருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே வந்து வைக்கப்படுது. இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையான நாலாவது டெஸ்ட் மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியா கை தான் வந்து ஓங்கி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லணும். ஏன்னா வந்து செம்மையாக வந்து ஆடிட்டு இருக்காங்க. அந்த டாப் ஆர்டர் பேட்டர்ஸ் 4 பேருமே வந்து நல்லா ஆடி அரை சதம் வந்து அடிச்சிருக்காங்க. இப்போதைக்கு வந்து 250+ ரன்களில் வந்து ஆஸ்திரேலியா வந்து இருக்காங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பொசிஷனில் வந்து இருப்பாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ இந்த மெல்போர்ன் கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் பேட்டர்ஸ் மற்றும் பவுலர்ஸ் ரெண்டு பேருக்குமே வந்து கை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதிலே முதல் ஒரு 2 நாள் வந்து பிச்சு வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு வந்து சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் ஆஸ்திரேலியா ஆடுறதை பார்க்குறப்ப முழுக்க முழுக்க பேட்டர்ஸ்க்கு வந்து சாதகமாக தான் பிச்சு வந்து இருக்குது. அப்போ வந்து ஆஸ்திரேலிய வீரர்கள் வந்து எப்படி ஆடுறாங்களோ அதே மாதிரி நம்ம பிளேயர்ஸும் வந்து நல்லா ஆடுவதற்கான வாய்ப்பு வந்துருக்கு. பட் இருந்தாலும் நம்ம வந்து சேசிங் வந்து பண்ணுறோம். இப்போ ஆஸ்திரேலியா வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வந்து அதிகமான ரன்கள் வந்து போயிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 350+ போயிட்டாங்க அப்படின்னாலே அது வந்து இப்போதைக்கு டெஸ்ட் cricket டில் நல்ல ஸ்கோர் தான். அப்போ எதிர்த்து நம்ம வந்து ஆடும் பொழுது ஒரு ப்ரெஷர் வந்து எல்லா பேட்டருக்குமே வந்து இருக்கும். அதுலேயும் வந்து சுப்மன் கில் வந்து பிளேயிங் 11ல் வந்து இல்லை. இப்போதைக்கு வந்து rohit sharma தான் அந்த மூணாவது இடத்துல வந்து ப்ளே பண்ண போகிறாரு. ஸோ வந்து பேட்டிங் ஆர்டரை ஒரு ஒரு போட்டிக்கும் மாற்றிக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஒரு பிளேயர் வந்து உள்ளே போகிறாங்க, வெளில வராங்க, உள்ளே போகிறாங்க. இந்த மாதிரி நிலமை இருக்கிறதுனால எப்படி வந்து ஆட போகிறாங்க அப்படிங்கிறது வந்து புரியலை. அந்த மாதிரி சூழலில் வந்து SIRAJுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப புவர். பட் ஆட்டிடியூடு மட்டும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இந்த கேமில் டிபியூட் பிளேயரான சாம் கான்டாஸ் இவர் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஒன்று virat kohli ஒரு வம்புழுத்தாரு, சலைச்சிக்கல, virat kohliக்கு ரிப்ளை கொடுத்தாரு. தன்னோட கேமையும் விடாமல் ஆஃப் செஞ்சுரி போட்டார். SIRAJ வம்புழுத்தாரு, அவருக்கும் ரிப்ளை கொடுத்தாரு. ஆஸ்திரேலியன் க்ரௌடை இன்னும் கத்துங்க கத்துங்க, இன்னும் சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. இதெல்லாம் கோலி தான் பண்ணி பார்த்துருக்கோம். இப்போ வந்து கான்டாஸ் வந்து ஒரு 19 வயசு பையன் அதை வந்து பண்ணார். ஸோ தொடர்ந்து அவர் வந்து சிறப்பான ஒரு தொடக்கத்தை வந்து கொடுத்துட்டு போயிட்டார். அவரை தொடர்ந்து கவாஜா, லபுஷேனு, ஸ்மித் அப்படின்னு எல்லாருமே வந்து சிறப்பாக ஆடி அரை சதம் வந்து அடிச்சிருக்காங்க. அதனால ஆஸ்திரேலியா ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனில் வந்து இருக்காங்க. பட் இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா SIRAJோடைய எதிரி வந்து பெருசாக வந்து பர்ஃபார்ம் பண்ணலை. யார் அப்படின்னா ட்ரேவிஸ் ஹெட்டு. ட்ரேவிஸ் ஹெட்டு வந்து இப்போ நடந்து முடிந்த 3 மேட்ச்சில் வந்து 2 முறை பார்த்தீங்கன்னா செஞ்சுரி வந்து போட்டார். இந்தியாவுடைய வெற்றியை வந்து பறிச்சதில் முக்கியமான பங்கு வந்து நம்ம ஹெட்டுக்கு வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுலேயும் வந்து ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் நம்ம வந்து படுதோல்வியை சந்தித்ததுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து ட்ரேவிஸ் ஹெட்டு தான். அந்த சமயத்தில் வந்து அவர் வந்து SIRAJ ஓவரில் தான் போல்ட் ஆயிருப்பார். அந்த சமயத்தில் 2 பேருக்குமே வந்து வார்த்தை முதல்ல வந்து ஏற்பட்டிருக்கும். ஸோ அதனால் வந்து ஹெட் வந்து SIRAJுக்கு வந்து பெருசாக வந்து பிடிக்காது. மூணாவது டெஸ்ட் மேட்ச்லையுமே கடுகடுன்னு தான் வந்து இருந்திருப்பார். இப்போ நாலாவது டெஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ட்ரேவிஸ் ஹெட்டு வந்து டக் அவுட் வந்து ஆயிருக்காரு. ஹெட்டுக்கு வந்து நாங்கள் வந்து ப்ராப்பரான பிளான் வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிளேயர்ஸ் வந்து இருந்தாங்க. அதாவது ஷார்ட் பால் பிரச்சனை ஹெட்டுக்கு வந்து இருக்குது, அதை அவருக்கு எதிராக நாங்கள் வந்து யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் BUMRAH அந்த மாதிரி ஷார்ட் பாலுக்கெல்லாம் வந்து போகலை. டேரெக்டாக வந்து ஸ்டெம்ப் லைனில் போட்டு போல்ட் ஆக்கிட்டாரு. 7 பால் பிடிச்சி ரன் எதுவும் எடுக்காமல் ட்ரேவிஸ் ஹெட் வந்து அவுட் ஆயிருக்காரு. அப்போ வந்து ஹெட் OUT ஆக்குனது யார் அப்படின்னா SIRAJ கிடையாது, BUMRAH தான். ஆனால் வந்து தான் ஏதோ அவர் வந்து விக்கெட் எடுத்த மாதிரி அவுட் ஆகிட்டு போகும்போது ஹெட்டை கூப்பிட்டு வந்து SIRAJ வந்து வம்புழுத்திருப்பார். இப்போ வந்து இந்த கேமில் பார்த்தீங்கன்னா SIRAJ வந்து 15 ஓவர் போட்டு 69 ரன்களை விட்டு கொடுத்துருப்பார். அதிகமான ரன்களை வாரி வழங்கினது வந்து நம்ம SIRAJ தான். BUMRAH வந்து ஆரம்பத்தில் அந்த கான்டாஸ் வந்து BUMRAH ஓவரில் 2 ஓவரில் வந்து நல்ல ரன் அடித்தார். இருந்தாலுமே அதுக்கப்புறம் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டார். BUMRAH வந்து கிட்டத்தட்ட வந்து 18 ஓவர் போட்டப்போ கூட 64 ரன்னை தான் விட்டு கொடுத்துருந்தாரு. ஆகாஷ் தீப் வந்து 17 ஓவர் போட்டு 54 ரன்னை வந்து விட்டு கொடுத்துருந்தார். அப்போ வந்து ரொம்ப எக்கானமியாக போட்டது வந்து ஆகாஷ் தீப். அடுத்து வந்து BUMRAH. SIRAJ வந்து ரன்களை வாரி வழங்குறாரு, விக்கெட்டும் எடுக்கல. ஆனால் வந்து ஹெட் OUT ஆகிட்டு போகும்போது இவர் விக்கெட் எடுத்த மாதிரி போகிற ஹெட்டை கூப்பிட்டு வந்து கலாச்சிருப்பார், ஸ்லட்ஜிங் வந்து பண்ணியிருப்பார். அப்போ வந்து இப்போ எல்லாருமே இந்திய ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பர்ஃபார்மன்ஸில் ஒன்றும் கிடையாது, பட் இந்த ஆட்டிடியூடு காட்டுறதுல மட்டும் வந்து ஓவராக போயிட்டு இருக்காரு, திருந்த மாட்டார் அப்படின்னு SIRAJ மேலே குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்க. நன்றி.